ஒரு காலத்துல ஹேமச்சந்திரன்கிற ஒரு மன்னன் இருந்தான். அவன் கலைகளை ரசிக்கிறவன், இலக்கிய பிரியன். அவனோட தர்பாரில் பல கலைகளிலும் சிறந்து விளங்கியவர்களும் பண்டிதர்களும் ஆஸ்தான வித்வான்களும் பதவி வகிச்சு வந்தாங்க. மன்னன் எங்க போனாலும் இந்த எல்லா பண்டிதர்களையும் தன் கூடவே அழைச்சிட்டு போகிற பழக்கத்தை வச்சிருந்தான். அவங்க சொல்லுற நயங்களை எல்லாம் கேட்டு மகிழ்ந்தும் வந்தான். அவனோட நாட்டுல புலிகுளம்ங்கிற கிராமம் இயற்கை அழகுக்கு பெயர் போனதா இருந்துச்சு. அதை பத்தி கேள்விப்பட்ட மன்னன் தன்னுடைய பண்டிதர்களோடு அந்த கிராமத்துக்கு போய் ஊர் எல்லையில கூடாரங்கள் அடிச்சு அதுல பண்டிதர்களையும் வீரர்களையும் தங்க வச்சு தானும் தன்னுடைய தனி கூடாரத்துல தங்குனான். அவங்களுக்கு மற்ற வசதிகளை எல்லாம் ஊர் பிரமுகர்கள் செஞ்சு கொடுத்தாங்க. அந்த ஊர்ல முத்தப்பன்கிற முழு மூடன் ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னை மேதாவின்னு நினைச்சிட்டு அந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க கிட்ட விதண்டாவாதம் புரிவான். அதனால நம்மளுக்கு எதுக்கு வீண் வம்பு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க எல்லாம் அவனை மாபெரும் மேதை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதனால அவன் தன்னை விட மேதாவி யாருமே இல்லை அப்படின்னு கர்வம் அடைஞ்சிட்டான். முத்தப்பனுக்கு முக்தான்னு ஒரு தங்கை இருந்தா. அவ ரொம்ப அழகானவ, நல்ல புத்திசாலியும் கூட. ரம்பையோட அழகு கூட தோற்கடிக்கிற முக்தாவை மணக்கிறதுக்கு அந்த ஊருடைய இளைஞர்கள் எல்லாம் போட்டி போட தொடங்கினாங்க. அதனால அவங்க முத்தப்பனுடைய மனசு குளிரணுங்கிறதுக்காக அவனை மாபெரும் பண்டிதர்னும் கவிஞர் திலகம்னும் பலவாறும் புகழ்ந்தாங்க. இதனாலும் கூட முத்தப்பனோட கர்வம் அதிகமாயிடுச்சு. மன்னன் ஹேமச்சந்திரன் பண்டிதர்களோடு தன்னோட ஊருக்கு பக்கத்துல முகாமிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முத்தப்பன் ஆஸ்தான வித்வான்களை சந்திச்சு, இங்க பாருங்க, நான் ஒரு மாபெரும் மேதை. இந்த ஊர்ல எந்த பண்டிதரை வேணும்னாலும் கேட்டு பாருங்க, எல்லாருமே என்ன மாபெரும் மேதைன்னு தான் சொல்லுவாங்க. அதனால நீங்க எல்லாரும் எனக்கு சன்மானம் கொடுத்து கௌரவிக்கணும் அப்படின்னு மிடுக்கா சொன்னான். ஆஸ்தான வித்வான்களும் அவன் ஒரு மேதைன்னு நினைச்சு பல சாஸ்திரங்கள்ல கேள்விகளை எல்லாம் கேட்டு பார்த்தாங்க. அதுக்கெல்லாம் அவன் கொடுத்த பதிலை கேட்டு அவங்க, அட நீ வடிகட்டுன முட்டாள், நீ எந்த சாஸ்திரத்தையும் படிச்சவனாகவே தெரியல, நாங்க கேட்ட எந்த கேள்விக்குமே உன்னால சரியான பதில சொல்ல முடியலையே, உன்னையா இந்த ஊருடைய பண்டிதர்கள் மாமேதைன்னு போற்றி புகழறாங்க? இல்ல, உன்னை கேலி செய்யறதுக்காகத்தான் உன்னை மாபெரும் மேதைன்னு எல்லாரும் சொல்லி வராங்கங்கிறது நல்லா புரியுதுன்னு சொன்னாங்க. அதை கேட்ட முத்தப்பன், நான் உங்ககிட்ட என்னை கௌரவிக்கும்படி தான் கேட்டேனே ஒழிய என்னை பரீட்சிக்கும்படி கூறலையே. நான் என்ன சொன்னேங்கிறது கூட புரிஞ்சுக்க முடியாத உங்களை எல்லாம் மன்னர் எப்படித்தான் ஆஸ்தான வித்வான்களா நியமிச்சாரோ அப்படின்னு கோபம் கொண்டு உருமுனான்.
பண்டிதர்களோ அவன் சொன்னதை கேட்டு கொஞ்சமும் கோபப்படாம, அப்பனே, நீ கேட்ட இந்த கேள்விக்கு எங்களாலெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நீயே போய் மன்னர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டு பதிலை தெரிஞ்சுக்கோ. அதோ தெரியுதே, அதுதான் மன்னரோட கூடாரம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு கூடாரத்தை சுட்டி காட்டுனாங்க. முத்தப்பன் உடனே மன்னருடைய கூடாரத்துக்கு போய் மன்னரை பார்த்தான். மன்னரோட அழகை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டு போய், அரசே, நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, ஆனா உங்களுடைய ஆஸ்தான வித்வான்கள் எதுக்காக இவ்வளவு மோசமா இருக்காங்க? அவங்கள எப்படித்தான் தர்பார்ல நியமிச்சீங்களோ அப்படின்னு கேட்டான். இதை கேட்டதுமே அவனுக்கு எவ்வளவு அறிவுங்கிறத மன்னன் புரிஞ்சுக்கிட்டான். ஆனாலும் அவன் முத்தப்பன் கிட்ட, அட, நீ என்னுடைய ஆஸ்தான வித்வான்கள் கிட்ட அப்படி என்ன குறைய கண்டுட்ட அப்படின்னு கேட்டா. முத்தப்பன் அதுக்கு, அரசே, அவங்க எனக்கு சன்மானம் கொடுத்து கௌரவிக்க மறுத்துட்டாங்க. ஒரு பெரிய மேதைய மதிக்கிறதுக்கு அவங்க கத்துக்கணும். நீங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்க என்ன கௌரவிச்சே ஆகணும்னு சொல்லுங்க. அப்படி அவங்க செய்ய தவறுனா அவங்கள கூண்டோடு பதவி நீக்கம் செஞ்சிடுங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட மன்னனும், சரி, நீ சொன்னபடி நான் செய்யலைன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டான். அதுக்கு முத்தப்பனால உடனடியா பதில் சொல்ல முடியல. மன்னனும் அவனுக்கு எரிச்சலை மூட்டுறதுக்காக, ஓ, மாமேதை யோசனை செய்யறாரோ, என்னுடைய கேள்வி புரிஞ்சுதா? இப்ப பதில் சொல்லு. நீ சொன்னதை நான் கேட்கலனா என்ன என்ன செஞ்சிடுவ அப்படின்னு கேட்டான். இந்த மாதிரி அந்த ஊர் இளைஞர்கள் அவன்கிட்ட கேள்வி கேட்டப்ப அவன் அவங்களுக்கு சொன்ன பதில் நினைவுக்கு வந்துச்சு. அவங்களுக்கு அவன் சொன்ன பதில் தன்னுடைய தங்கையை அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்க முடியாது அப்படிங்கிறது தான். அது நினைவுக்கு வந்ததும் அவன் மன்னன் கிட்ட, நான் என்ன செய்வேங்கிறதையெல்லாம் சொல்ல மாட்டேன், ஆனா என்ன செய்ய மாட்டேங்கிறத சொல்லறேன். எந்த மகாராஜாவும் என் பதிலடிக்கு பணிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னான். மன்னன் அதுக்கு, ஓ, நீ என்ன செய்ய மாட்டேங்கிறத சொல்லு, அதைத்தான் கேட்கலாமே அப்படின்னு சொன்னான். முத்தப்பனும், நான் என்னோட தங்கையை உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்க மாட்டேன், தெரிஞ்சுதா அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் மன்னனுக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இருந்தாலும் இப்படிப்பட்ட முட்டாளுடைய தங்கை எப்படி இருப்பா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு அவன் ஆவல் கொண்டான். அவளும் இவனை போல முட்டாளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவகிட்ட பேசி பார்க்கணுங்கிற எண்ணம் மன்னனுக்கு வந்துச்சு. அதனால அவன் முத்தப்பன் கிட்ட, நான் உன்னுடைய தங்கையை ஒரு முறை பார்த்துட்டு உனக்கு சன்மானம் கொடுத்து கௌரவிக்கிற விஷயத்தை பத்தி முடிவு செய்யறேன்னு சொன்னான். முத்தப்பனும் அதுக்கு சம்மதிச்சு மன்னனை தன் கூடவே தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். அங்க மன்னன் முக்தாவுடைய அழகை பார்த்து அப்படியே மலைச்சு போனான். அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசினதுல அவ ரொம்பவுமே புத்திசாலின்னு தெரிஞ்சுக்கிட்டான்.
அவன் அவகிட்ட, உன் மாதிரியான அழகி ராணியாகிறதுக்கு தகுதி பெற்றவ, நீ என்ன மணந்து கொள்ள சம்மதிக்கிறியா அப்படின்னு கேட்டான். அப்ப முத்தப்பன் குறுக்கிட்டு, அரசே, உங்களுடைய ஆஸ்தான வித்வான்கள் எனக்கு சன்மானம் கொடுத்து கௌரவிச்சாதான் இந்த திருமணம் நடக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுக்கு நீங்களும் சம்மதிச்சீங்களே அப்படின்னு சொன்னான். மன்னனோ எரிச்சல் அடைஞ்சு, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை மத்தவங்க விரும்புறப்ப நடுவை குறுக்கிடுறதுக்கு நீ யாரு? வேணும்னா நீ கேட்குற பணத்தை கொடுக்குற, வாங்கிக்கோ, பைத்தியகாரத்தனமா ஏதாச்சும் உளறிட்டு இருக்காத அப்படின்னு கடுமையான குரல்ல சொன்னான். அதை கேட்ட முக்தா, அரசே, இவன் என்னுடைய தமையன், அவன் கேட்டது ஒன்றும் ரொம்ப பெருசும் இல்லையே, உங்களால் இதை செய்யவும் முடியும். நான் உங்களை மணக்க இந்த ஒரு சர்வ சாதாரண செயலை நீங்க செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டா. மன்னனும் அவ சொல்றது நியாயமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கூடாரத்துக்கு போனான். அங்க அவ தன்னுடைய ஆஸ்தான வித்வான்களையும் வீரர்களையும் கூட்டி நடந்ததையெல்லாம் அவங்க கிட்ட சொல்லி, இங்க பாருங்க, நான் முக்தாவை மணக்கிறதுக்கு ஆஸ்தான வித்வான்களான உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. அந்த முத்தப்பனுடைய விருப்பத்தை நிறைவேற்றினாத்தா இந்த திருமணம் நடக்கும். அவனோ நீங்க அவனுக்கு பரிசளித்து கௌரவிச்சாத்தா தன்னுடைய தங்கையை எனக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதா சொல்லறான். அவனோட தங்கையோ அவனை போல முட்டாள் இல்ல, நல்ல அழகியும் கூட. அவளும் என்னால இந்த சின்ன உதவி கூட செய்ய முடியாதான்னு கேட்கறா. அதனால நீங்க தான் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னான். ஆஸ்தான வித்வான்கள் அதுக்கு, அரசே, நீங்க சொல்றது மாதிரி ஒரு முட்டாள நாங்க கௌரவிப்பது சரியில்லை. இதனால எங்களுக்கும் மட்டும் அவமானம் இல்லை, உங்களுக்கும் தான். இப்படி செய்யறதை விட நாங்களே பதவியை விட்டு விலகிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. மன்னனுக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. முக்தாவை விடவும் மனசில்ல, ஆஸ்தான வித்வான்களை இழக்கவும் தயாராயில்ல. இது அவனுக்கு பெரிய பிரச்சனையாகி அவனை கவலையில ஆழ்த்துச்சு. இந்த விஷயம் முக்தாவுக்கு தெரிய வந்துச்சு. அவ எல்லா ஆஸ்தான வித்வான்களையும் தன்னுடைய வீட்டுக்கு வரும்படி வேண்டி செய்தி அனுப்புனான். அவங்க வந்ததும் அவங்கள வரவேற்று, நீங்க எல்லாம் பண்டிதர்கள், உங்களுடைய புலமை மன்னருக்கு உதவாம இருக்கிறது எனக்கு ஆச்சரியத்தை தான் கொடுக்குதுன்னு சொன்னான். அவங்க அதுக்கு, மன்னருக்கு எங்களுடைய புலமையும் அறிவுத்திறனும் உதவிக்கொண்டேதான் வந்திருக்கு. ஒரு முட்டாளோட தங்கைய அவரு மணந்துக்க கூடாதுன்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அவ அதுக்கு, ஏன் அப்படி முயற்சி செய்யறீங்க அப்படின்னு கேட்டா.
நாங்க ஒரு முட்டாளுக்கு சன்மானம் கொடுத்து கௌரவிக்க வேண்டுமா? அந்த முட்டாள் வேற யாரும் இல்ல, உன்னுடைய அண்ணன் தான் அப்படின்னு சொன்னாங்க. முக்தா அதுக்கு, இங்க பாருங்க, என்னோட அண்ணன் சன்மானம் பெற்று கௌரவிக்கப்படத்தக்கவனே அப்படின்னு நான் நிரூபிக்கட்டுமான்னு கேட்டான். பண்டிதர்களோ, உன்னோட அண்ணனுக்கு அறிவே இல்லை, எந்த அடிப்படையில அவனை கௌரவிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அவ அதுக்கு, அந்த அடிப்படைக்கு எந்தவித அறிவும் அவனுக்கு தேவையில்லை, எனக்கு இருக்கிற உலக அனுபவமே போதுமானதுன்னு சொன்னான். அதுக்கப்புறமா தன்னை மணக்க விரும்பி அயல் நாடுகளிலிருந்து வந்த இளைஞர்கள் கொடுத்த பரிசுகளை அவ அவங்களுக்கு காட்டினான். அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பெட்டியில வைக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு பெட்டியில ஒரு வேப்பங்குச்சி தான் இருந்துச்சு. அது சந்தனபுர நாட்டிலிருந்து வந்ததாம். அந்த நாட்டுல எங்க பார்த்தாலும் சந்தன மரங்கள் தான் இருக்கா. சமையலுக்கு கூட அந்த நாட்டு மக்கள் சந்தனக்கட்டைகளைத்தான் பயன்படுத்துறாங்களாம். ஆனா அந்த நாட்டுல ஒரு வேப்ப மரம் கூட காண கிடைக்காதாம். அதனால வேப்பங்குச்சியை அபூர்வ பொருளா கருதி அந்த நாட்டிலிருந்து வந்த இளைஞன் அதை பரிசா கொடுத்திருக்கானாம். இன்னொரு பெட்டியில தாமிர மோதிரம் இருந்துச்சு. அத சொர்ண தேசத்திலிருந்து வந்த இளைஞன் கொடுத்தானாம். அந்த நாட்டுல தங்க சுரங்கங்கள் ஏராளமா இருக்கா. ஆனா தாமிரம் கிடைக்கிறது அரிதான். அதனாலதான் தாமிர மோதிரம் விலையுயர்ந்தது அப்படின்னு நினைச்சு அவன் அதை கொடுத்திருக்கான். இன்னொரு பெட்டியில கருப்பு படிக்கல் இருந்துச்சு. அது கரிமுக நாட்டுடைய அபூர்வ பொருளா. இப்படி பல பொருள்கள் அந்தந்த நாட்டுடைய அபூர்வ பொருளா கருதி பரிசா கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பட்டு துணிகள், கம்பளங்கள், வேலைப்பாடு மிக்க நகைகள், கலையம்சம் கொண்ட பொருள்கள்னு பலவற்றை முக்தா பண்டிதர்களுக்கு காட்டினான். முடிவா அவ என்ன சொன்னானா, இங்க பாருங்க, இதை கொண்டு என்னுடைய அண்ணனுடைய மதிப்பை நீங்களே யூகிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னான். அவங்களோ, இவற்றால உன் அண்ணனுடைய மதிப்பு எப்படி உயர்ந்துருச்சுங்கிறத நீயே சொல்லுன்னு சொன்னாங்க. முக்தாவோ, ஹம், நீங்க எல்லாம் பண்டிதர்கள், உங்களாலா யூகிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள வணங்குனான். அவங்களும் ஓரிரு நிமிடங்கள் யோசிச்சுட்டு புன்னகை புரிஞ்சாங்க. அவங்கள வயசானவர் எழுந்து, பெண்ணே, நீ சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா எங்களுடைய அகங்காரம் அழிஞ்சுது. முட்டாளும் கௌரவப்படுத்தப்படலாம் அப்படின்னு யாருமே இந்த மாதிரி விளக்கியதில்லை. உன் மாதிரி பெண் நாட்டுடைய ராணியாவது நாட்டுக்கே நன்மையாகும். இதுக்காக நாங்க உன்னுடைய அண்ணனை சன்மானித்து கௌரவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. மற்ற பண்டிதர்களும் அவர் கூறியதே தம்முடைய கருத்தும் அப்படின்னு சொன்னாங்க.
வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, முட்டாளையும் கௌரவிக்கலாம் என்ற முடிவிற்கு வந்த ஆஸ்தான வித்வான்களை என்னவென்று சொல்வது? முதலில் அவர்கள் மறுத்தார்களே, அவனை பரீட்சித்து பார்த்தார்களே, பல சாஸ்திரங்களில் கேள்விகளை கேட்டு பார்த்தார்கள். அவனால் ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியவில்லையே. இப்படிப்பட்ட அடிமுட்டாளையா கௌரவிக்க பின்னர் அவர்கள் சம்மதித்தார்கள்? இதற்கு என்ன காரணம்? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, உலகத்தில் ஓரிடத்தில் மிக அரிதான பொருள் வேறொரு இடத்தில் சர்வசாதாரணமாக எங்கும் கிடைக்கும். ஒரு வேப்பங்குச்சியோ தாமிர மோதிரமோ ஏதோ ஒரு நாட்டில் விலையுயர்ந்த பொருளாக மதிக்கப்படுகிறது. ஏனெனில் அந்தந்த இடங்களில் அவை அபூர்வ பொருள்களாக இருப்பதால் அவை மிக விலையுயர்ந்த பொருள்களாக கருதப்படுகிறது. அதுபோல முட்டாளும் ஏதோ ஓரிடத்தில் மதிப்புள்ளவனாக கருதப்படுவான். இதைத்தான் முக்தா சூசகமாக உணர்த்தினாள். பண்டிதர்கள் இதை உணர்ந்ததோடு நாட்டின் நலனையும் கருதியே முத்தப்பனை கௌரவிக்க இசைந்தனர் அப்படின்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.